அதிமுக பொதுச் செயலாளர் பதவி தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் பதவி மற்றும் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக பல்வேறு நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த வழக்குகள் முடியும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என ஆணையிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது சூரியமூர்த்தி மனு மீது நான்கு வாரங்களில் விசாரித்து முடிவெடுக்கப்படும் என தேர்தல் ஆணையம் கூறியிருந்தது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் நான்கு வாரங்களில் முடிவெடுக்க ஆணையிட்டு வழக்கை முடித்து வைத்தது. இதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் விசாரணையை தொடங்கி நடத்தி வருகிறது. இதேபோன்று அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு எடப்பாடி பழனிசாமி தேர்வானது செல்லாது என அறிவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவையும் தேர்தல் ஆணையம் விசாரித்து வருகிறது. இதற்கெதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று நீதிபதிகள் சுப்பிரமணியன், குமரப்பன் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதித்துறை விசாரணையில் தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது என கூறிய நீதிபதிகள் தேர்தல் ஆணைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தனர். மேலும் எடப்பாடி பழனிசாமி மனுவுக்கு ஜனவரி இருபத்தேழாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவும் ஆணையிட்டு வழக்கு விசாரணையை நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.